Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வாரம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் வருடம் குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு செல்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே வேலையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். சூரிய பகவான் குருவுடன் சேர்ந்து மேஷராசியில் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தை தருவதையும் பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் திருப்திகரமாகவே முடிவடையும். மேஷராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் மாற்றமானது பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் அனைத்தும் தீரும். ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி சஷ்டி திதியாக இருப்பதனால் இந்த வருடப்பிறப்பு இந்த வாரம் முதலில் முருகனை வழிபாடு செய்து தொடங்க இந்த வாரம் முழுவதும் சந்தோஷத்தை தரும். ரிஷபராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கும். வேலையில் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். பனிரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சூரியன் குருவுடன் சேர்ந்து இருப்பதனால் மனதளவில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குறைகள் தீரும். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த வாரம் ஏப்ரல் மாதம் பதினாலு மற்றும் பதினைந்தாம் தேதி ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவான் இவர்களுக்கு லாபத்தில் ராகுவுடனும் புதனுடனும் சேர்ந்திருப்பது வியாபாரத்தில் பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இந்த வாரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த வாரம் நீங்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடோடு மா இந்த வார ஆரம்பத்தை தொடங்கலாம். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அன்னதானம் செய்து பசுமாடுகளுக்கு உணவளிக்க நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி தருவதோடு மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகள் தீர உங்களுக்கு நண்பர்களின் உதவியும் கிடைக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருட பிறப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே நல்ல ஒரு லாபகரமான வருடமாகவும் தொழிலில் நல்ல அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு தீரும். உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கும் நல்ல முற்றுப்புள்ளி வைக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமானையும் மற்றும் விஷ்ணுவையும் வணங்குவது சிறப்பு. வாரத்தின் இறுதியான சனிக்கிழமையில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுவது நல்லது. கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி அஷ்டமி நவமியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ஸ்ரீ ராம நவமிக்கு ஸ்ரீ ராமபிரானை சென்று வழிபாடு செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு சூரியனின் மாற்றம் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வருவதனால் வேலையில் சற்று தடுமாற்றங்கள் இருக்கலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு குழப்பங்களை கொடுக்கும். அலுவலக ரீதியாக முக்கிய முடிவுகளை இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி ஸ்ரீ ராமபிரான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இந்த வாரத்தின் இறுதியில் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு சிவன் ஆலய வழிபாடு மற்றும் அரிசி தானம் செய்வதும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் மேஷத்தில் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் குருவுடன் வரப்போகிறார். ஆகையினால் இந்த பதினாலாம் தேதி ஏப்ரல் மாதத்திலிருந்து பதினைந்து பதினாறு ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது.
சிம்மராசியில் வரக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு வெற்றியை தருவார். ஆகவே ராசிநாதன் சூரியன் பாக்கியத்தில் அமைந்திருப்பதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த வேலைகளில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே வெற்றி செய்திகளும் வெற்றிக்கான ஒரு பாதையும் நீங்கள் பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மன நிம்மதியும் மன ஆரோக்கியமான வாரமாக அமையும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில குழப்பங்களை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இந்த வாரம் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் பல வெற்றிகள் காணக்கூடியதாகவே அமையும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டு. கணவன் மனைவி பிரிந்தவர்கள் மற்றும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான ஒரு வாரமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் குழப்பங்களை தீர்த்து தருவார். பல வருடங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள், பல வருடமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு பல காலமாகவே இருந்து வந்த குழப்பங்கள், பண விவகாரங்கள் மற்றும் பண ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாளில் காலை வேளையில் நல்ல ஒரு செய்திகள் வருவதும் மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எதிரையும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வாரத்தின் ஆரம்பத்தில், வாரத்தின் இறுதி அவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். சந்திர பகவானின் மாற்றம் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பல காலமாக இருந்து வந்த குழப்பங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த ஒரு தடுமாற்றம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் இந்த வாரத்தில். இந்த துலாம் ராசி அன்பர்கள் முருகப்பெருமானின் வழிபாடும் மற்றும் வியாழக்கிழமை அன்று இவர்கள் அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. ஸ்ரீ ராமநவமி அன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ராமநாம ஜபம் செய்து ஆஞ்சநேயரையும் வணங்க இவர்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். வாரத்தின் மத்தியில் ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி மற்றும் பதினெட்டாம் தேதி இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸ்ரீ ராமநவமி அன்று சந்திர பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தில் இவர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய சற்று நண்பர்களால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே அஷ்டமி நவமி ஆகிய நாட்களில் பதினாறு பதினேழு ஆகிய நாட்களில் இவர்கள் துர்கைக்கு வழிபாடு செய்வது நல்லது. பல நாட்களாக தட்டி போன விஷயங்கள் இவர்களுக்கு கை கொடுக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குறைபாடுகளும் மாறும். வாரத்தின் இறுதியில் வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய நாட்கள் சாதகமான நாட்களாக இருக்கும். ஆகவே இந்த வாரத்தினுடைய இறுதி வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இவர்கள் குலதெய்வ பிரார்த்தனைகளை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சில மனக்குறைகள் இருக்கும். இந்த குறைகள் தீருவதற்கு இவர்கள் காலை வேளையில் விநாயகரை ப பிரார்த்தனை செய்யலாம். இந்த வாரத்தினுடைய இறுதி இவர்களுக்கு மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ முக்கிய முடிவுகளை வாரத்தின் ஆரம்பத்தில் செய்வது சிறப்பு. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பண தட்டுப்பாடு இல்லாத வாரமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல சிறப்பான அம்சங்களாக அமைகிறது. மற்றும் புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய வியாபாரமும் நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த குரோதி ஆண்டு பிறப்பு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை வருட பிறப்பு இவர்களுக்கு மனதிற்கு நிறைவானதை தரக்கூடியதான நாளாகவும் அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இவர்கள் சஷ்டி திதியான ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி இருக்கும். வாரத்தின் இறுதியான சனிக்கிழமை அன்று உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். பதினாலு பதினைந்து பதினாறாம் தேதிகளில் சந்திர பகவான் ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவு இருக்கும். திருமண யோகங்கள் கை கொடுக்கும். ஸ்ரீராம நவமியான புதன்கிழமை அன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களில் திருமண யோகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்பொழுது நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ சம்பள உயர்வோ உங்களுக்கு இந்த வாரத்தில் தெரிய வரும். இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் கும்பராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் பய உணர்வும் நீங்கும். சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் பணம் விஷயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு சிறப்பை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பல நாட்களாக இருந்து வந்த வேதனைகள் மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவில் இந்த வாரம் மத்தியில் தீரும். இந்த வாரம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. வருட பிறப்பான ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். இந்த வாரம் முழுவதுமே நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றவும். மீனராசி நேயர்கள், சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு செல்கிறார். இந்த மாற்றம் இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நன்மையை தரும். ஏப்ரல் பதினாலு மற்றும் பதினைந்து ஆகிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். குழப்பங்கள் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மனதிற்கு சற்று உறவினர்களால் மனதிற்கு பாதிப்புகள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் வருட இந்த வாரத்தின் இறுதியில் இருக்கும். வெள்ளி, சனி மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் மனதிற்கு திருப்தியை தரக்கூடியதாகவே அமைகிறது. குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் விநாயகரினுடைய வழிபாடும் அன்னதானங்களும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.